ఉన్న <laughs> <laughs> தமிழ்நாடு முழுவதும் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி மூணு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுகள் ரெக்கார்டில் இயக்கப்படுகிறது உண்மையாக அத்தனை ஆம்புலன்ஸுகள் இயக்கப்படுகிறது இதில் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆன்பேட் தொழிலாளர்கள் வேலப்பார்த்துக்கொண்டனர் இந்த சேவை திட்டத்தை ட்ரிபிள் பி ஒப்பந்த முறையில் இயக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய இஎம்ஆர்ஐ ஜிஎச்எஸ் என்ற தனியார் நிறுவனம் பல்வேறு சட்டவிரோத நடவடிக்கைகளை அரங்கேற்றுக் கொண்டிருக்கு ஆம்புலன்ஸ் பராமரிப்பு தொழிலாளர்கள் சம்பளம் அடிப்படை வசதிகளை சிக்கி கொடுக்கறதுல இல்லாமை கோதமைகள் இது மாதிரி பல்வேறு சட்டவிரோத நடவடிக்கைகளை செஞ்சுட்டு இருக்குது அந்த சட்டவிரோத நடவடிக்கைகளை எதிர்த்து புகார் கொடுக்கிற வழக்கு தொடுக்கிற தொழிற்சங்க முன்னணி ஊழியர்களை முறையற்ற விசாரணை எந்த விசாரணை எதுவுமே இல்லாமல் சட்டவிரோதமாக பணி நீக்கம் செய்கிறாங்க இந்த இந்த நடவடிக்கைகள் எல்லாமே எதற்காக அப்படின்னா இந்தியா முழுவதும் இந்த சேவையை ஒப்பந்த முறையில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இஎம்ஆர்ஐ ஜிஹெச் எஸ் என்ற தனியார் நிறுவனம் தனது லாபத்திற்காக பெயரளவில் அங்கே சேவை கிடைக்கிக்கொண்டாங்க தமிழகத்திலும் அவ்வாறு நடத்தக்கூடாதுங்க எங்களுடைய தொழிற்சங்கம் நூத்தி எட்டாம் தொழர் சங்கம் தமிழ்நாடு சிஓடி தொடர்ந்து போராட்டங்களுக்கு முன்னடத்துக்கு மக்களிடம் அதை வலியுறுத்துகிறது அதனால இந்த சேவையை பெயரளவிற்கு நடத்தி லாபம் ஈட்ட வேண்டும் என்பதற்காக தொழிலாளர்களை சட்டவிரோதமாக பணிநீக்கம் செய்வது பணியிடமாறுதல் செய்வது போன்ற நடவடிக்கைகளை செய்கிறாங்க இதை கைவிடணும் மேலும் இரவு நேரங்களிலும் வார விடுமுறை நாட்களிலும் இயக்கப்படாமல் நிறுத்தி வைக்கிற நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ்கள் அனைத்தையும் தங்கி தடையின்றி இயக்க வேண்டும் அப்படி முறையாக இயக்காததுனால நீண்ட தொலைவில் இருந்து ஆம்புலன்ஸ் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை மருத்துவமனை கொண்டு போய் செல்வதற்காக செல்ல வேண்டியிருக்கிறது உரிய நேரத்தில் ஆம்புலன்ஸ் உதவி கிடைக்காமல் உயிரிழப்பு ஏற்படுகிறது அந்த உயிரிழப்புக்கு காரணம்னு காரணம் தொழிலாளர்களால் பொய்யா சுமத்தப்படுகிறது அப்ப இந்த அரசு ஆம்புலன்ஸை தடையின்றி இயக்குவதற்கும் ஜீவிக்க இயமான நிர்வாகத்தின் சட்டவிரோத நடவடிக்கை கைவிட செய்வதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சுகாதாரத்துறை செயலாளர் திட்ட இயக்குனர் பொருளாளர் ஆணையரிடம் புகார் கொடுத்தால் இந்த நிர்வாகம் தொழிற்சங்கத்தை ஏற்றுக்கொள்ளாது அதனால் தொழிற்சங்கத்தின் நடவடிக்கைகளுக்கு வந்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்க முடியாதுன்னு அரசு அதிகாரிகளே கைது இந்த சூழ்நிலையை இந்த இந்த சட்டவிரோத நடவடிக்கை தொழிலாளர் விரோத நடவடிக்கையை தமிழக அரசும் கைவிட வேண்டும் இயமான நிர்வாகமும் கைவிட வேண்டும் எம்ஆர்ஜி நிர்வாகம் தமிழக அரசின் இதே நிலைப்பாட்டில் இருந்தால் தமிழக உழைக்கும் மக்களை அணிதிரட்டி பொதுமக்களின் மருத்துவ தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய சுகாதாரத்துறை இன்று மிகப்பெரிய சீர்கேட்டில் இருக்கிறது அதை மேக்அப் செய்கிற வேலையில் நூற்றி எட்டாவது சேவை திட்டம் செயல்பட்டு அந்த சேவை திட்டத்தையும் சீர்குலைக்கும் விதத்தில் நடந்து கொண்டால் பொதுமக்களுக்கு தான் பெரிய பாதிப்பு ஏற்படும் என்று பிரச்சாரம் செய்து மக்களை அணிதிரட்டி பொது வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவோம் என்பது இந்த மாவட்ட வேலூர் மாவட்டம் இரண்டாவது மாவட்ட மாநாட்டின் பிரதான தீர்மானம் அடுத்ததாக கூட்டு இயக்க நடவடிக்கை நூற்றி எட்டாவது தொழிலாளர் பொதுமக்கள் நல்வாழ்வு கமிட்டி நூற்றி எட்டாவது தொழிலாளர்கள் எல்பிஜி சிலிண்டர் தொழிலாளர்கள் ஆயுஷ் பணியாளர்கள் ஜிஹெச் ஒர்க்கர்ஸ் அரசு மருத்துவமனை உதவிப்பணிய தொழிலாளர்கள் என்று மொத்த சுகாதாரத்துறையும் அரசு முறையாக பராமரிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த தீர்மானம் நிறைவேற்றோம் சமீபத்தில் வேலூர் மாவட்டத்தில் வந்து ஒரு கேஸ் சிலிண்டர் வெடித்து நான்கு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அஞ்சு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க விஜயகுமார் சதீஷ்குமார்ங்கிற தொழிலாளியும் ஜெயப்ரியா ஜெயபாரதி சகிலாங்கிற நுகர்வோரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க இது வந்து முழுக்க முழுக்க அரசின் பராமரிப்பு ஏனென்றால் இந்த தொழிலாளர்களுக்கு சம்பளம் இல்லை ஒரு சிலிண்டர் செக் பண்ணுறதுக்கு மெக்கானிக் இருக்கணும் சிலிண்டர் டெலிவரி பண்ணுறவங்களே இதை செய்ய சொல்கிறாங்க ஏஜென்சிகள் பூரா லாபத்துக்காக வந்து நுகர்வோரை நூறுவர் உயிரோடு விளையாடுறாங்கன்னு நாங்கள் பல முறை புகார் கொடுத்துருக்கோம் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி வேலை நிறுத்த அறிவிப்பே கொடுத்துருக்கோம் ஆனால் தமிழக அரசு இதை கண்டுகொள்ளாததுனால இன்னைக்கு வேலூர் மாவட்டத்தில் ஒரு சிலிண்டர் வெடிச்சு ஐந்து பேர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள் இதை இந்த மாவட்டத்தில் மாநாட்டின் கண்டன தீர்மானமாக ஏற்றி இதற்கு எதிராக கூட்டு இயக்க நடவடிக்கை பொதுமக்களை அணிதிரட்டி அந்த ஏஜென்சி ஓனர் மீது எஃப்ஐஆர் போட்டு விசாரிக்கணும் இவர்களுடைய மருத்துவ செலவை அவர்கள் ஏற்க வேண்டும் இவர்களுடைய வாழ்வாதார பாதுகாப்பிற்கான நஷ்டஈடை வழங்குவதற்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் அவ்வாறு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தமிழகம் முழுவதும் தமிழக அரசின் நிர்வாக சீர்கெட்டினால் நிகழ்ந்த இந்த சிலிண்டர் வெடிப்புக்கு எதிராக எல்பிஜி சிலிண்டர் தொழிலாளர் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் அவர்களையும் நுகர்வோர்களையும் அணிதிரட்டி பெரிய போராட்டத்திற்கு தயாராகும் தீர்மானத்தையும் இந்த மாநாட்டின் வாயிலாக நிறைவேற்றுகிறோம் ஆர் ராஜேந்திரன் மாநில பொதுச்செயலாளர் நூற்றி எட்டாம் தொழிலாளர் சங்கம் அமலாடு சிவோய் மொத்தம் எவ்வளோ பேர் இருக்கீங்க சார் ஆறாயிரம் பேர் நூற்றி எட்டாம்பு சேவை திட்டத்தில் வரது சரி இப்போ காண்ட்ராக்ட் பேஸ்லேன்னு வரும்போது இப்போ ஒட்டுமொத்தமாக எல்லாமே பணி நீக்கம் பண்ணி வேற எல்லாம் எடுத்தால் என்ன பண்ணுவீங்க இல்லை அப்படி அப்படி தான் எல்லா மாநிலங்கள்லேயும் நடந்துட்டு இருக்கு கடந்த ஆட்சியில் இருந்த அஇஅதிமுக ஆட்சி காலகட்டத்தில் பல முயற்சிகள் எனக்கு இந்த நிர்வாகம் எடுத்தது அந்த ஆட்சியாளர்கள் தடையாக இருந்தார்கள் ஓரளவிற்கு சுகாதாரத்துறை அதிகாரிகளும் லேபர் டிபார்ட்மெண்டில் இருக்கிற அதிகாரிகளும் செயல்பட்டாங்க ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு அரசாணையே வெளியிடுறாங்க நிர்வாகத்துக்கு எங்களுக்கு சமக்கிய இருக்கு ஏன்னா இந்த சேவை திட்டத்துக்கு மொத்த நிதியும் தமிழக அரசு மக்களுடைய வரிபணத்தில் இருந்து கொடுக்குது இந்த சேவை திட்டம் தமிழ்நாடு அரசு பெயரில் செயல்படுது இந்த சேவை திட்டத்தை நிர்வாகிப்பதற்கான கட்டணத்தையும் அந்த தனியார் நிறுவனத்துக்கு வந்து அரசாங்கம் கொடுத்துருது ஆனாலும் தொழிற்சங்கத்தை ஏற்க மாட்டோங்கிற வாதத்திற்காக தனியார் நிறுவனத்துக்கு ஆதரவாக அரசு செயல்படுவது என்பது இந்த அரசுக்கு வாக்களித்த தமிழக உழைக்கும் மக்களுக்கு செய்கிற மிகப்பெரிய துரோகம்ங்கிற அடிப்படையில் நாங்கள் பொது வேலைநிறுத்தத்துக்கு போவோங்கிறது தான் எங்களுடைய முதன்மையான டிமாண்ட் இந்த கோரிக்கையும் அதை வலியுறுத்தி தான் இந்த தீர்மானம் இந்த மாநாட்டில் நிறைவேற்றி இருக்கிறோம் ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டுமே பிரதான ஒரு பெரிய விஷயமா சாதனையாக சொல்றது வந்து நூற்றி எட்டு ஆம்புலன்ஸை பற்றி தான் பேசுகிறாங்க அது மாதிரி வந்து மக்களோட ஜீவாதாரத்தோட வந்து உயிர உயிராதாரத்தோடு வந்து ஒருங்கிணைந்து போயிருக்கிற இந்த இந்த பணியாளர்களுக்கு இதுவரையில் வந்து எதிர்கட்சிகள் இருந்தோம் ஆல கட்சிகள் இருக்கிற கூட்டணியில் இருக்கிற சங்கங்களும் கட்சிகள் ஏதாவது உங்களுக்கு துணையாக இருக்கா உங்களுக்கு ஆதரவு அளிக்கதா இல்லை அர்த்தமான விஷயம் என்னென்னா கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருக்கக்கூடிய சிபிஎம் சிபிஐ விடுதலை சிறுத்தைகள் இவங்க எல்லாருமே நாங்கள் சொல்கிற இந்த ஆம்புலன்ஸ் முடக்கம் இரவு நேரங்களில் ஆம்புலன்ஸு நிறுத்தி வைக்கிறது குறிப்பாக கிராமப்புறங்களில் தொழிலாளர்களுடைய வார விடுமுறை நாட்கள் இந்த மாதிரி வந்து ஆம்புலன்ஸ்களை நிறுத்துகிறாங்க தமிழகத்துக்கு வெறும் எட்நூறு ஆம்புலன்ஸ் போதும் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு ஆம்புலன்ஸ்கள் தேவையில்லைங்கிற முடிவை தமிழக அரசு எடுத்த போது அதற்கு எதிராக நாங்கள் ஆதரவு கேட்டப்போ ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிற எந்த கட்சிகளுமே வராதது மிகப்பெரிய வருத்தம் சாபக்கேடு தமிழகத்துடைய சாபக்கேடு கூட்டணி தரப்பிற பேரில் தமிழக சுகாதாரத்துறை சீர்கேட்டை அவங்க தட்டி கேட்கல எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அஇஅதிமுகவும் ஒரு அறிக்கை அரசியலோடு அதை நிறுத்திட்டாங்க பிரதானமாக எங்களோட சேர்ந்து போராட்ட நடவடிக்கைகளில் ஈடுபடலனாலும் அதை அங்கங்கே அறிக்கையாக அவங்க வெளியிடுறத வந்து வாடிக்கையை வச்சுருக்காங்க இந்த அளவுக்கு தான் இருக்குது உண்மையாக நூற்றி எட்டு ஆமது சதவீதத்துக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த சுகாதாரத்துறையும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சுகாதாரத்துறையின் முதுகெலும்பு தொழிலாளர்கள் அந்த தொழிலாளர்களை வேலைக்கு எடு கசக்கி பிழி தூக்கி எருதி அப்படிங்கிற தனியார் நிறுவனத்தின் ஏதியை வந்து தமிழக அரசே மாவட்ட சுகாதார சங்கம் என்ற பெயரின் ஒரு அமைப்பை உருவாக்கி நிரந்தரமற்ற வேலை நிச்சயமற்ற வாழ்க்கை சூழ்நிலை என்ற நிலையை தொழிலாளர்களுக்கு உருவாக்கி பிக்ஸட் எம்ப்ளாய்மெண்ட் ஒரு வருஷம் வேலை கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் அப்படின்பதில் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க ஆனால் சுகாதாரத்துறை அமைச்சர் அவர் அமைச்சராக பொறுப்பேற்ற நாள்லேருந்து இன்னைய வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு சுகாதார பணியாளர்களை பணியமர்த்துவோம் பணியமர்த்துவோன்னு பேசிட்டு இருக்காங்க தேவை வந்து லட்சக்கணக்கில் இருக்கு ரெண்டு லட்சம் பணியாளர்கள் இன்னைக்கு சுகாதாரத்துறைக்கு தேவை உண்மையான கணக்கீட்டின்படி லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் தேவை அப்படி படிச்சுட்டு லட்சக்கணக்காக தயாராகவும் இருக்காங்க அதை வேலை செய்கிறதுக்கு அவர்கள் எல்லோரையும் ஒப்பந்த முறையை கொண்டு வந்து வேலைக்கீடு கசக்கி பிள்ளை தூக்கி நீங்கிறத அரசே கொண்டு வரும் போது தான் நாங்கள் அதை எதிர்க்க வேண்டி இருக்கிறது பொதுமக்களை அதுக்கு வேலை வேலை பொது வேலை நிறுத்தத்துக்கு வந்து நாங்கள் பொதுமக்களை அணிதிரட்டுவதற்கு ஒரு சங்கமாகவும் எங்களுடைய அமைப்பு ரீதியாகவும் அதற்கான நடவடிக்கை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம்

நிரந்தர பணியில் இருக்கிற தொழிலாளிக்கும் அதே பஸ் ஸ்டாண்டெல்லாம் அதே அரிசி பருப்பு வேலை உண்டுதான் நீங்கள் ஒப்பந்த முறையில் போடுங்க எந்த பெயரில் வேணாலும் பணியாக பார்த்தீங்க குடிக்க தண்ணி கொடுக்கணுமா இல்லை ஒரு தொழிலாளி பன்னிரெண்டு மணி நேரம் நூற்றி எட்டாம் மணி வேலை பார்க்கணும் அந்த தொழிலாளிக்கு இந்த சேவை திட்டம் பதினைஞ்சி வருஷம் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது இன்றளவும் சென்னை திருவள்ளூர் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் வேலூர் ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்களில் பிரதான பகுதிகளில் குடிக்க தண்ணி கிடையாது குடிக்க முழுமையாக தண்ணி கொடுக்கல அப்போது ஒருத்த தண்ணியே குடிக்காமல் வேலை செஞ்சு சிறப்பாக வேலை செய்யலாம் அவன் செத்து போலாம் ஆனால் அவனுக்கு கிட்னி ஸ்டோன் வரலாம் பெண் தொழிலாளர்களோட கற்பப்பை நஞ்சு போய் நூற்றி எட்டாம் வேலை திட்டத்தில் வேலை பார்க்கக்கூடிய பெரும்பாலான பெண் தொழிலாளர்கள் தாய்மையை இழந்து செயற்கை கருத்தரிப்புக்கு போகிறாங்க அப்படி செயற்கை கருத்தரிப்புக்கு போகிற பெண் தொழிலாளர் வேலை நிற்கிறார் அவங்களுக்கு சம்பளம் தர முடியாதுங்கிறான் அப்போ அரசு அதை கவனத்தில் எடுத்துக்கணுமா இல்லையா அரசு வந்து நீங்கள் எந்த அடிப்படையில் வேணாலும் எங்களை பணியாக மறக்க சிறப்பாகவே நாங்கள் செயல்படுறோம் ஆனால் எங்களுடைய விலைவாசி உயர்வு வேலை செய்கிற இடத்துல வாழ்க்கை வேலை சூழலுக்கான பாதுகாப்பு வேலை பாதுகாப்பு இதை ஒரு செய்யணும்னு கேட்குறோம் எங்களுக்கு நிரந்தர பணியாளராக ஆக்கணும் அதுல கோரிக்கை இல்லை எல்லாமே அரசு இன்னைக்கு ஒன்று கொண்டு இருக்கு அது எல்லாமே உண்மையிலேயே சிறப்பாக செயல்படுறதுக்காக மக்கள் படிப்படியாக அரசு மருத்துவமனைக்கு வருவதை கைவிட்டு தனியார் மருத்துவமனைகளை நோக்கி செய்வதற்கான யுக்தி என்பதை வந்து நாங்கள் திரும்ப திரும்ப வலியுறுத்திட்டே இருக்கோம் அரசின் மீது அந்த குற்றச்சாட்டையும் எங்கள் சங்கம் திரும்ப திரும்ப வைக்கிறோம்